என் அன்பார்ந்தவர்களே, ஆடி மாதம் வந்தாச்சு. இன்றைக்கி பல இடங்களில் இந்த காற்றாடி போட்டி நடக்கும். கைட் ஃப்ளையிங் பீச்சிலலாம் போனால் பார்க்கலாம். சில வெளி மாநிலங்களில், வட மாநிலங்களில் இது ஒரு ஃபெஸ்டிவலே நடக்கும். நல்லா பள்ளிக்கூடம் படிக்கும் பொழுது காற்றாடி செய்யறது சொல்லிக் கொடுப்பாங்க. கடையிலையும் வாங்கலாம், நம்ம வீட்லேயும் செய்யலாம். ஒரு நியூஸ் பேப்பர்லேயும் பண்ணலாம், இல்லை கலர் பேப்பரில் பண்ணலாம். இந்த காற்றாடி நல்லா ஒசரமாக பறக்கணும்னா ரெண்டு விஷயத்தை நம்ம சொல்லி சொல்லி கொடுப்பாங்க. ஒன்று, இந்த காற்றாடி செஞ்சு அந்த மூங்கில அப்படி வச்சு, அந்த இப்படி வச்சு அதை கரெக்டாக பேஸ்ட் பண்ணி அதில் சூத்திரம்னு சொல்லுவாங்க. ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த நூலை எப்படி அளந்து மேலே எவ்வளோ இருக்கணும், கீழே எவ்வளோ இருக்கணும்னு பார்த்து அதில் ஒரு முடிச்சு போடுவாங்க. இந்த formula is very very important. அதை பொறுத்து தான் அந்த காற்றாடி மேலே எந்த அளவுக்கு நம்ம இழுத்த இழுப்புக்கு மேலே போகுதான்னு தெரியும். காற்றாடி செய்வங்களை போய் கேட்டு பாருங்கள், கரெக்டாக சொல்லுவாங்க. அது கரெக்டாக இருக்கணும். இரண்டாவது, அந்த காற்றாடியை நூலில் கட்டி கீழே கண்டு வச்சுருப்பாங்க. அதை கரெக்டாக இழுக்கணும். அப்படி அப்படி இழுக்க இழுக்க அது அப்படி மேலே போய்கிட்டே இருக்கும். ஆக காகிதம் எல்லா இடத்துலையும் கிடைக்குது. ஒரே ஃபேக்ட்ரி தான் மேனுஃபேக்சர் பண்ணி வரும். அது நியூஸ் பேப்பராக இருக்கட்டும், இல்லை கலர் காகிதமாக இருக்கட்டும். அதில் என்ன வேரியபிள்னா இந்த ரெண்டு வேரியபிள் தான். செல்ஃப் சூப்பர்வைஸ்டு ஸ்டூடெண்ட் சொல்லும் பொழுது இந்த உதாரணத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த காற்றாடியில் நம்ம வைக்கக்கூடிய அந்த ஃபார்முலா சூத்திரம் இருக்குல்ல, அதுதான் பள்ளிக்கூடங்களில் பாடம் சொல்லிக்கக்கூடிய ஒரு வழிமுறை, ஒரு ப்ரொசீஜர். ஒரு பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அந்த பள்ளிக்கூடத்தில் சிஸ்டமேட்டிக்காக lesson planning, notes of lesson, teachers training, teacher கிளாஸில் எந்த அளவுக்கு சிரத்தையாக எடுக்கிறாங்க, அவங்க ஆட்டிடியூடு, அவங்க எமோஷன்ஸு, எப்படி பாடு பாடம் சொல்லிக் கொடுக்கணும், அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்களா, அதுதான் அந்த ஃபார்முலா. அது கரெக்டாக அமையணும். அது கரெக்டாக அமைஞ்சுதானா வீட்டில் பேரண்ட்ஸ் இருக்காங்க பாருங்கள், அந்த பேரண்ட்ஸ் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் மேலே தங்களுடைய குழந்தை பேரில் கண்ட்ரோல் வச்சுருக்காங்களே, அதுதான் அந்த நூல். இந்த காத்தாடி விடுறவங்க பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரியும் எப்படி அப்படி இழுத்து அப்படி மேலே விடுவாங்க. கீழேந்து போயிட்டே இருக்கும், சர் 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 சர்னு போயிட்டே இருக்கும். என்னைக்கு அந்த நூல் கட்டாகுதோ காற்றாடி போயிடும்.
என்னைக்கு அந்த சூத்திரம் சரியில்லையோ, அந்த ஃபார்முலா சரியில்லையோ, அந்த காத்தாடியில் கட்டக்கூடிய நூல் என்னதான் நீங்கள் ட்ரை பண்ணாலும் அது மேலே போகாது. இது சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் மூலமாக நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஆக கண்ட்ரோல் எங்கே இருக்குன்னா எயிட்டி பர்சன்ட் கண்ட்ரோல் பெற்றோர்கள் தான். பெற்றோர்களே, மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன், இந்த பெற்றோர் கல்வி இயக்கத்தில் முக்கியமாக மாற வேண்டியது பெற்றோர்கள் தான். அந்த கண்ட்ரோல் உங்கள்கிட்ட இருக்கணும். ஏனென்றால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பெற்றோர்கள் கையில் தான் பசங்க அதிக மணி நேரம் இருக்காங்க. பள்ளிக்கூடத்தில் கடத்தால ஒன்பதுலேருந்து சாயந்தரம் நாலரை வரையில் தான் இருக்காங்க. அது கூட வாரத்துக்கு அஞ்சு நாளும் ஆறு நாளோ இரநூத்தி பத்து நாள் தான் ஒர்க்கிங் டேஸே. மற்ற நூற்றி அறுபது நாள் நூற்றி ஐம்பது நாள் பெற்றோர்கள் கையில் இருக்காங்க குழந்தைகள். காலையில் எழுப்பி அவங்க பள்ளிக்கூடம் அனுப்புகிற வரையில், சாயந்தரம் குழந்தைகள் வந்து ராத்திரி தூங்குற வரையில், சாட்டர்டே சண்டே எல்லா நேரங்களும் பெற்றோர்கள் இருக்காங்கன்னா அந்த கண்ட்ரோல் கரெக்டாக வச்சுக்கணும். சொன்ன வார்த்தை கேட்குற மாதிரி கொண்டு வரணும். சிறு குழந்தையிலிருந்தே கொண்டு வரணும். அந்த கண்ட்ரோலை விட்டாச்சு அப்படின்னா என்னதான் அந்த காத்தாடிக்கு நல்ல ஃபார்முலாவோட அந்த அந்த சூத்திரத்தை போட்டிருந்தால் கூட அந்த காத்தாடி பறக்காது. அந்த கண்ட்ரோல் இல்லாமல் விட்டுறாங்க வச்சுப்போமே. சில நேரங்களில் நானே சின்ன வயசில் விட்டுருக்கேன். அப் பை பை மிஸ்டேக்கு கையை விட்டு போயிடும். அந்த நூல் கட்டு கொடுப்பாங்க, அது கடைசியிலே வந்துடும். அதை கையில் கட்டியமாக பிடிச்சிக்கணும். அது கணக்காக விட்டோம்னா அது பாட்டுக்கு போயிடும். எங்கே போகும் அந்த காத்தாடி? எங்கேயோ எலக்ட்ரிக் கம்பத்துலேயோ இல்லை ஒரு மரத்துலேயோ அதை பாட்டுக்கு அடிச்சிட்ருக்கும். அந்த காத்தாடி ஒசர பறக்க பறக்க தான் அது எல்லாரும் பார்த்து அட்மையர் பண்ணுவாங்க. என்றைக்கு அது கண்ட்ரோல் விட்டு அந்த மரத்துலேயோ இல்லை எலக்ட்ரிக் போஸ்ட்லேயோ அது போச்சோ, அதை யாரும் கவனிக்க மாட்டாங்க. நான் எதுக்காக இந்த எக்ஸாம்பிள் சொல்கிறேன் அப்படின்னா, செல்ஃப் சூப்பர்வைஸ்டு ஸ்டூடெண்ட் எப்போ வருவாங்கன்னா இந்த சின்ன ஒரு சூட்சுமத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த சீரீஸ் ஆஃப் எபிசோடு உங்களுக்கு ஒரு ஒரு மென் திறமையை கொடுக்குறேன். பெற்றோர் கல்வி இயக்கத்தில் ஒரு மென் திறமையை சொல்லித்தரேன். எதனால் அந்த பாடம் மனசில் வருவது கிடையாது, எதனால் குழந்தைகள் ஒழுங்கீனமாக இருக்காங்க, வீட்லேயும் சரி பள்ளிக்கூடத்துலேயும் சரி வகுப்பறையிலையும் சரி, எதனால் இருக்காங்க, எதனால் அவங்க கான்சன்ட்ரேஷன் இல்லை. இதுதான் சிம்பிளான ஒரு சமாச்சாரம். அதனால் காத்தாடி விடுவது எப்படியோ, வெற்றிகரமாக மேலே பறக்க விடுவது எப்படியோ, அப்படி தான் நம்ம குழந்தைகளை வளர்ப்பது கூட. இந்த சீரீஸ் எபிசோட் பார்த்துட்டே வாங்க. நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த எபிசோடு பார்க்கும் பொழுது உங்களுக்கு எங்கே தப்புன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதுக்கு மேலே உங்களுக்கு ஆலோசனை வேணும்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் கவுன்சிலர்ஸ் எல்லாம் இருப்பாங்க, இல்லை எங்களை அணுகலாம், இல்லை உங்கள் பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய கவுன்சிலர்ஸ் அணு அணுகலாம், இல்லை பெரியவங்க இருப்பாங்க, கல்வியாளர்கள் இருப்பாங்க, கண்டிப்பாக நீங்கள் போகலாம். இந்த ஞாயிற்றுக்கிழமை டுவெண்ட்டி ஃபஸ்ட் ஆஃப் ஜூலையிலிருந்து நம்ம வந்து ஒரு ஜூம் மீட்டிங் போட போகிறோம். ஏற்கனவே நூறு நூற்றி ஐம்பது பெற்றோர்கள் அதில் நம்ம வாட்ஸ்அப் மெசேஜில் அந்த குரூப்பில் கலந்துட்டாங்க. அவங்களுக்கு நான் அந்த லிங்க் அனுப்புகிறேன். மேலே ஒரு நம்பர் போடுறேன். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா உங்களையும் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நான் சேர்த்துடுவேன். சேர்த்துட்டு நம்மளுடைய அந்த ஜூம் லிங்க் உங்களுக்கு நான் அனுப்புவேன். இந்த ஃபேஸ்புக்கில் கூட அந்த லிங்க் நான் அனுப்பிச்சிடுவேன். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி you can join the WhatsApp group. எப்போல்லாம் நம்ம இந்த ஜூம் மீட்டிங் போட போகிறோமோ அப்போல்லாம் நீங்கள் அதில் ஜா ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஞாயிற்றுக்கிழமை twenty first of July two thousand twenty four காலையில் டென் தேர்ட்டிக்கு இந்த ஜூம் மீட்டிங் நடக்க போகுது. அதை நோட் பண்ணிக்கோங்க டைரியில். அந்த மீட்டிங்கில் ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் நான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். அதுதான் எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ். அந்த எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் என்னன்னு கேட்குறீங்களா? Twenty first July twenty twenty four ten thirty வரையில் வெயிட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் பார்ப்போம். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். All the best.